வேலன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கல்யாணம் நல்லபடியாக வந்து முடிஞ்சிருது. மாசா வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அப்படியே வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வராங்க நம்ம ஜானகி அம்மா. அப்போன்னு பார்த்து ரத்னவேல் மாட்டுக்கும் மாடிக்கு வந்து போகிறாங்க. ஜானகி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. என்ன ஜானகி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து கேட்டோன்னே, ஆமாம் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அது எல்லாம் நிலைக்காது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இத்தனை வருஷம் நீ வேதநாயகியை சரியாக பார்த்துருக்க மாட்ட, ஏன்னா இந்த வேதநாயகி யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஒன்று நான் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த வேதநாயகினா யாருன்னு நீ தெரிஞ்சுப்ப, பழசத்தை விட இப்போ பல மடங்கு நான் உனக்கு ஆப்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வேலன் வந்து மாதம் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எங்கே ஆப்பு வைங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் வந்து ஜானகிட்ட பேசுகிறேன். எதுமா தேவையில்லாத விஷயம்? அப்போ ஜானகி அம்மா தனியாக இருந்திருக்காங்க, நீங்கள் ஏதோ பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ ஜானகி அம்மா தனியாள் இல்லை, ரத்தனவேல் இருக்காப்புல, நான் இருக்கேன், வள்ளி இருக்கேன், அதுக்கப்புறம் ஜானகி அம்மா எங்கள் எல்லாருக்கும் பின்னாடி தான் இருக்காங்க. நீங்கள் அவ்வளோ ஈஸியாலாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து வாலாட்ட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல நம்ம வேதநாயகி வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா ரொம்ப வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட தேவலாம் பிரச்சனைக்கு வராதிங்க, அப்புறம் நீங்களே இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டீங்க பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே, டேய் இந்த வேதா யார் தெரியுமாடா, ஒருத்தன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவனை தலைகீழ ஆக்குறது தாண்டா இந்த வேதாவோட ஸ்பெஷலே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா முன்னாடி நிற்கிறவனோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து முன்ன நிற்பேன், நீங்கள் யார் எப்பேற்பட்டவங்க எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வேலன். இதை பார்த்தோன்னே, வேலா ரொம்ப தான் நீ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, முதல்ல நான் உன்னோட தலையெழுத்தையே நான் மாற்றி காட்டுறேன். அப்படியாம்மா, அப்படி நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு நானும் கற்றுக்கிறதுக்கு உங்ககிட்ட பாடம் படிக்க ஆவலோட இருக்கேங்கிற மாதிரி நக்கல் பண்ணுறாங்க. என்னை பார்த்தா உனக்கு விளையாட்டாக தெரியுதுல்ல, என்னது ஜானகி வேற சிரிக்கிறா. ஜானகி வந்து முன்னாடி தனியாக இருந்தா அப்போ நம்மளை பார்த்து வந்து பயந்தா, ஆனால் இப்போ வேலன் இருக்கான், ரத்தனவேலு எல்லாரும் வந்து இருக்காங்க. ஏதாவது நம்ம செய்கிறது தப்பாகி ரத்தனவேலுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல.
அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போயிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படியெல்லாம் நடக்குது, இப்போ மாமா வேற சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆமாண்டா என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது. தம்பி முதல்ல ஏன் இடத்துக்கு வந்து வந்துட்டான், இப்போ என்றானா ஜானகி இல்லைனா தம்பி என் பேச்சை கேட்பான்னு தான் நான் இப்படியெல்லாம் யோசிச்சு திட்டம் போட்டு வச்சுருந்தேன். கடைசியில் அவள் பொண்ணும் சரி இப்போ அவங்க அம்மா எல்லோரும் வந்து ஒன்றாயிட்டாங்க. வேலன் வர குறுக்க நிற்கிறான். கடைசி நேரத்தில் நமக்கு பிரச்சனையாயிட போதுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்து தாம்மா வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து கேட்குறாங்க, ஏன் வேலா எனக்காக அவங்கக்கிட்டலாம் வந்து சண்டைக்கெல்லாம் போகிற, அது சரி வராதேப்பா அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டு தாம்மா, இருப்பினும் நம்ம பார்த்துக்கலாம், அவங்க முன்னாடி வந்து யாருமே உங்களுக்கு ஆதரவாக இல்லைங்கிறனால பர்ஃபார்ம் பண்ணாங்க, இனிமேட்லாம் அப்படியெல்லாம் பண்ணலாம் வாய்ப்பே இல்லை, அதுவும் இந்த வேலன் இருக்கான், நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வேலன் இதை பார்த்தோன்னே அதான் வேலன் இருக்கா இல்லை, எதுவாக இருந்தாலும் நல்லது தான் நடக்கும்னு சுமதியும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இன்றைக்கி தான்ப்பா நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறேன், இத்தனை நாளாக எனக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருக்குது, ஆனால் இப்போ ரத்தினவேலோட மனைவின்னு ஏகப்பட்ட பேர் வந்து என்ன பார்ப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல, நான் யார் என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி ஒரே நாளில் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் வந்து பேப்பரில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க போல். இதை வந்து பார்க்குறாங்க நம்ம வள்ளி, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பேப்பரில் பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா நேற்று சொன்ன மாதிரி எல்லாமே வந்து நல்ல விதமாக நடந்திருக்கு, அம்மா உனக்கு சந்தோஷம் தானே, இத்தனை வருஷம் கழித்து நான் நேற்று தான் நிம்மதியாக தூங்கினம்மா, இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. பேப்பரில் வேற வந்திருக்கா, இந்த அங்கீகாரத்துக்காக தாம்மா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அதே பேப்பரை எடுத்து பார்க்குறாங்க. நம்ம வேதநாயகிட்ட கொடுக்குறாங்க, பாருங்களேன் சூப்பரான விஷயம்லாம் வந்திருக்கு, அதுவும் உங்களை பற்றி வந்து பெருமிதமாக பேப்பரில் போட்டிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அவங்க ஃபோட்டோவும் சின்னதாக போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து நம்ம ஜானகியம்மா ஃபோட்டோவும் ரத்தனவேல் ஃபோட்டோவையும் பெருசாக போட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து சொன்னோன்னே இவங்களுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியவே இல்லை, தூக்கி வாரி போட்டுருது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.